Hi everyone, welcome to our channel Sathya Super Samayal. இன்றைக்கி வந்து நம்ம கருவேப்பிலை சின்ன வெங்காயம் ஹேர் டை தான் பண்ண போகிறோம்.
இந்த டை கூட நம்ம ஆட் பண்ணுறதுக்காக மூணு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போது இதோட தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சின்ன வெங்காயமை இப்போது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன், இதை நம்ம அரைக்கிறதுக்காக. இப்போ அதை நல்லா கிரைண்ட் பண்ணி ஒரு ஜூஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. இதோட கிளியர் ஜூஸ் தான் நம்மளுக்கு வேணும். அதனால ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி இதை நல்லா வடிகட்டிடுங்க.
அடுத்ததாக அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அது நல்லா சூடானக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த கருவேப்பிலையை வந்து நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணணும். இது வந்து நல்லா நம்மளுக்கு ரோஸ்ட் ஆகி ப்ரௌன் கலராக மாறும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பிளாக் கலர் வந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. இது நல்லா பிளாக் கலராக வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அந்த கலர் வந்தக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டுட்டு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையிலேயே அதை நல்லா பொடி பொடியாக ஆக்கிக்கோங்க. இது நீங்கள் வேணும்னா மிக்சி ஜாரில் கூட போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா பொடி பண்ணக்கப்புறமா நான் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். இப்போது இது கூட நம்ம கிரைண்ட் பண்ண சின்ன வெங்காயம் சாறு வந்து ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து அரை ஸ்பூன் ஆலோவேரா ஜெல் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆலோவேரா ஜெல் கூட நீங்கள் ஆலோவேரா பிளான்ட்லேருந்தே எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ஆலோவேரா ஜெல் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது எல்லாமே நேச்சுரல் ப்ராடக்ட்ஸாக இருக்கும். எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே நம்மளுக்கு வராது.
கருவேப்பிலை அண்ட் சின்ன வெங்காயம் ஹேர் டை வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு.
இதை நீங்கள் வந்து டிரெக்டாக உங்களோட தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணக்கப்புறமா கொஞ்ச நேரம் அதை நல்லா ஊற விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆனக்கப்புறமா நீங்கள் சீகக்காய் தூள் இல்லாட்டினா ஹெர்பல் ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க.
இதை கண்டினியூஸாக ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட வெள்ளை முடி வந்து கருப்பு முடியாக மாறிடும். இந்த டையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யாருக்கு தேவையோ ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.